எல்லாருக்கும் வணக்கம். IDHAZHIN NIZHAL சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பொள்ளாச்சி பச்சை மிளகா கிரேவி. அம்மா சொல்ல போறாங்க, நான் செய்ய போறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இப்போ முதல்ல பேசுனதுலாம் வந்து என்ன கலாய்க்கிறாங்களாம், அதனால எல்லாரும் சிரிச்சிருங்க சரிங்களா? நான் இல்ல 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 அவளுங்க அப்படிதான் சொல்லியிருந்தாளுங்க.
இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லை, அவங்க சொன்னதுக்கு நீங்களா சிரிச்சிருங்க.
இன்னைக்கு அம்மா பேசுற மாதிரி நாங்க பேச போறோம் சொல்லிட்டு வந்திருக்கா. கேமராமேன் வேற ரொம்ப கை வலி.
சரி, நான் எவ்வளவு அழகா பேசினேன், அம்மா பேசுற மாதிரியா பேசுறேன்.
இல்ல கேமராமேனுக்கு வேற வயிற்றுக்கு எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு நின்னுட்டு இருக்காரு அந்த நிஷா கேமராமேனு.
நான் மேனேஜ் பண்ணி தான் உட்காந்துருக்கேன்ப்பா.
ஹாய் சொல்லு நீயும்.
ஹாய்,
எல்லாரும் நிஷாவை ரொம்ப வாழ்த்துனீங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். என்ன அலப்பறை பண்ண போறாளுங்கன்னு தெரியல, இன்னைக்கு போலாம் வாங்க.
வாங்க. முதல்ல மங்களகரமா பச்சை கலர்ல ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
மே
நம்ம மெயின் டிஷ்ஷே இவர் தான் தலைவர், பச்சை கலரு வச்சு பச்சை மிளகா. ஃபர்ஸ்ட் இதை என்ன பண்ணணும்னா இப்படி காம்பை கிள்ளிட்டு இப்படி கத்தி வச்சு ஒரு கோடு.
மெதுவா மெதுவா மெதுவா,
பார்த்து
நீங்கள் சொல்லாம இருந்தால் கூட நம்ம மெதுவாக தான் பண்ணுவோம் போல. இப்படி ஒரு கோடு
போதும் போதும், பெருசா போடக்கூடாது, சின்னதா.
சின்னதாக வலிக்காம போடணும், அப்புறம் அதுக்கு கண்ணு
இல்ல உள்ள அந்த விதை வெளியே வந்துடும்.
பச்சை மிளகா அழுதுரும்.
வலிக்கும். ஆ இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
அப்படி இல்லடி லூஸ் பசங்களா.
நம்ம வேலை இது கிடையாது, நம்மளோட வேலை வந்து மெயின் வேலை. இந்த மாதிரி எடுபடி வேலை அம்மா பண்ணுவாங்க, அவங்க பண்ணிட்டோம். நம்ம மெயின் டிஷ் பண்ண போகலாம் வாங்க.
நான் எடுபடி ஆயிட்டேன் இப்ப இவளுங்களுக்கு. நான் கொழுப்பு பாருங்க,
அவங்க அதை பண்ணிட்டு இருப்பாங்க பொறுமையா.
போங்கடே.
இப்போ வந்து நம்ம அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். அம்மா அந்த பச்சை மிளகா வந்து கீரி எடுக்கிறதுக்குள்ள நம்ம இங்கே தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். சி கடாய் நல்லா காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன என்ன
நல்ல எண்ணெய்.
நல்ல எண்ணெயா?
ஆமாம், எண்ணெய் நல்லா கா நல்ல எண்ணெய், ரெண்டும் நல்ல எண்ணெய் தான்.
நல்லெண்ணெயா? நல்லெண்ணெயா?
எண்ணெய் நல்லா காயட்டும், மீதி ஐட்டெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து எண்ணெய் நிறைய இருக்கணுமா, அப்போ தான் நல்லா இருக்குமா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, சாரி உளுத்தம் பருப்பு, மன்னிச்சிடுங்க தெரியாமல் சொல்லிட்டேன்.
உளுத்தம் பருப்பு.
இது நல்லா இப்படி ஃப்ரை ஆகட்டும் எண்ணெயில், அப்படியே மெரூன் கலரில். உளுத்தம் பருப்பும் வெந்தயமும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு கப்பு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்காங்க. இது எல்லாமே போட்டுடலாம். சாரி அரிஞ்சு வைக்கல, உரிச்சு வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி கலரில் வந்துருச்சு. இன்னும் பாதி வதங்கிருச்சு, இன்னும் பாதி தான் நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலே பார்க்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு கை அளவுக்கு தோல் எடுத்து உரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இதுவும் எண்ணெயிலே வெங்காயத்தோட சேர்ந்து இன்னும் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இங்க பாருங்க, பூண்டும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகா காம்பெல்லாம் கிள்ளி கோடு போட்டதெல்லாம் இதில் போட்டுக்கலாம்.
இதை ஏன் கோடு போடுறோம்னா முழுசா போட்டால் மேலே எகிரி வெடிக்கும், அப்படியே தெறிக்கும். அதனால ஏய் அது இல்லை கோடு போடலன்னா நீங்கள் ஊ இப்படி கத்தி வச்சு முனையில வச்சு குத்து குத்துன்னு குத்தி கூட எடுத்துக்கோங்க.
கால் முளைச்சி கை முளைச்சி எகிரிடும்.
ஆனால் அந்த உள்ளே இருக்கிற விதை வெளியே வராம போடுங்க, அப்போதான் அது நல்லா இருக்கும். அது உள்ளேயே இருக்கணும் விதை, வெளியே வந்துருச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. உள்ளேயே அந்த புளிப்பு
கோடு போடலைன்னா குத்தி குத்தி எடுத்துருங்க, ஆனால் விதை வெளில வரக்கூடாது.
போடி நாய
என்ன என்ன வலி வந்துச்சா?
இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க. பச்சை மிளகாய் போட்டு நல்லா எண்ணெயில வதக்கியாச்சு. இப்போ அதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வதங்க விட்டுடலாம். நல்லா
எண்ணெயிலே வதங்கட்டும் கொஞ்சம், அப்பதான் நல்லா இருக்கும். சௌமியா வீடியோக்கு வரும்போது குடுன்னு ஓடி போய் ஷால் போட்டு வந்தாளா, நான் இந்த ஷாலை பார்த்தோன்னே அந்த நைன்டி சிக்ஸ்ல வர ஜானு மாதிரியே இருக்குன்னு சொன்னேன். இந்த அம்மா அதை பாருங்க, வாய காமிய
இங்க பாருங்க, நானே வரேன். சௌமியாவை தான் இன்னைக்கு பார்த்துருக்கீங்க முழுசா நைன்டி சிக்ஸ் ஜானுவா மாதிரி இன்னைக்கு தானே பாக்குறீங்க. பாருங்க எப்படி இருக்கு.
அப்படின்னு நான் சொல்ல சொன்னா
இதெல்லாம் இதெல்லாம் நான் எடிட்ல கட் பண்ணுவேன்ப்பா.
இதெல்லாம் போட்டா எடிட்ல கட் பண்றேன். நாங்க ஒருத்தர் குரல் அங்க போங்க.
கட் பண்றேன் கட் பண்றேன் எடிட்ல கண்டிப்பா கட் பண்றேன்.
என்ன கட் பண்றீங்க?
இது எல்லாத்தையும் கட் பண்ணிருவேன்.
சரி, நீங்க என்ன பண்றீங்க?
நானா?
நைட்டு டின்னருக்கு அத்தோக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அத்தோ பண்ண போறாங்க நைட்டுக்கு.
ஆ, நைட்டு சாப்பிட்றதுக்கு அத்தம் செய்கிறோம்.
அதெல்லாம் வீடியோ எடுக்க நேரம் இல்லை, அதனால மிளகா மட்டும் குழம்பு மட்டும் வீடியோ போடுறோம். அத்தோ இன்னொரு நாள் வீடியோ போட்டுக்கலாம், ஏன்னா எல்லாத்தையும் வீடியோ எடுத்தா டயர்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் வந்து சௌமியா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வைடின்னு சொன்னா அந்த கல்லு நடுவீட்டில் வைக்கிற ஒரு கல்லு, கடாப்பு கல் நான் காமிச்சிருக்கேன்ல, கடப்பா கல்லு, அதுக்கு பாருங்க கடப்பா கல்லு படை,
கடப்கல் கடப்கல்
ஏன்னா கல்
அதுக்கு பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்கா பாருங்க, எவ்வளவு சூப்பரா அழகா இருக்குல்ல. எல்லாரும் இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆமா
நல்லா இல்லைனாலும் சொல்லுங்க.
ஆமா, நல்லா இல்லைனாலும் சொல்லணும், நல்லா இருந்தாலும் சொல்லணும்.
ஆமா நல்லா இருக்கு, ஆனா சூப்பரா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அதுல கோலம் போடுவோம்ல, அதுக்கு பதில் அழகா இருக்கு.
பாருங்க, பச்சை மிளகாய் நல்லா பாதி வதங்கிடுச்சு பாருங்க. நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக நல்லா காரசாரமாக இருக்கும் மூக்குக்கு. அப்புறம் முக்கியமாக வந்து அரிசி கழுவுன தண்ணி வந்து இதில் ஊற்றுருமா. எதுக்குன்னா வந்து ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் பச்சை மிளகாய் கழுவுறது உங்கள்கிட்டலாம் காட்டலல்ல, அதனால் அம்மா ஒரேடியாக கழுவுன தண்ணியை ஊற்றி ஒரேடியாக கழுவி.
செருப்பாலடி நாய. அரிசி குழம்பு தண்ணி ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு, இந்த தொக்கு. எப்போ இந்த குழம்பு தான் இல்லை, நம்ம ரசம் வைக்கும் போதோ காரக்குழம்பு மீன் குழம்பு வைக்கும் போதெல்லாம் ஃபர்ஸ்ட் அரிசி குழம்பு தண்ணி கீழே ஊற்றி ரெண்டாவது அரிசி குழம்பு தண்ணி ஊற்றி வச்சோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இருக்கிற சத்தும் குழம்புல வந்து சேரும், நம்மளுக்கும் சேரும், நல்லது.
அப்புறம் எதுக்கு அரிசியை மட்டும் கழுவிட்டு இன்னொரு புது தண்ணியில் வைக்கிறாங்க? அப்போ அரிசியை கழுவாமல் வைக்க வேண்டியது தானே.
ஆனால் ஃபர்ஸ்ட் ஒரு தண்ணி தான் கழுவுறோம், ரெண்டாவது தண்ணிக்கு தான் நம்ம கழுவி வைக்கிறோம்னு சொல்கிறோம். மூணாவது தண்ணிக்கு டேரெக்டாக வைக்கிறோம். நீங்கள் ஒரு வாட்டி கழுவி ரெண்டாவது வாட்டி அப்படியே சாதம் வைக்கலாமே, தப்பு இல்லையே. அவ்வளோதான். புளி ஊற்றிட்டா,
புளி ஊற்றலை, இது
கழுவுன தண்ணி.
ஆ அரிசி குழம்பு தண்ணி ஊற்றிருக்கா.
அரிசி கழுவுன தண்ணி ஊற்றிருக்கேன். இனிமே தான் புளி ஊற்றணும்.
புளியும் ஊற்று அடுத்து, அப்படியே ஊற்றிரு.
இப்பயே ஊற்றிடலாமாம்மா?
ஆமாம், புளியும் அடுத்து ஊற்று.
ஆ சரிங்க, அடுத்து புளி எடுத்து ஊற்றிடுறேன்.
புளியை கரைச்சி நல்லா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் புளி இருக்கும், கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கா.
அதை இன்னொரு வாட்டி வடிகட்டி ஊற்றுவோம்.
மேலட்ட ஊற்று, அடியில் மண்ணு நிற்கும், நிறுத்திக்கோ.
சரிம்மா.
ஆ நிறுத்து நிறுத்து, பார்த்து திட்டமா போதும்.
புளி எதுக்குமா? அந்த காரத்தை அடைக்கிறதுக்கா, மறைக்கிறதுக்கு?
ஆமா, அடைக்கிறதுக்கு இல்ல, மறைக்கிறதுக்கு இல்ல,
எதுக்குதான் இப்போ இதுவும் இல்லை அதுவும் இல்லைன்னா? ஓகே, இதை நல்லா கிளறி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
அடைக்கிறது.
நல்லா வதங்கட்டும்.
ஆமா,
புளி தண்ணி ஊற்றின கையோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு,
இன்னும் போடு, இன்னும் கொஞ்சம் போடு. பெருங்காயத்தூள் நிறைய போடணும்.
ஆ போதுமா?
ஆ போதும் போதும் போதும்.
இப்போ அப்படியே ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து மலைசாரல் போல் தூவி நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி நல்லா அது வெந்து சுருங்கி வரட்டும், பார்க்கலாம்.
தொக்கா வரணும், அது வரைக்கும் கொதிக்கணும்.
இல்லை கிரேவியாக வரணும், நான் ஆப்போசிட்டாக தான் சொல்லுவேன்.
ம் சரி,
பச்சை மிளகா வந்து அந்த தண்ணி ஊற்றணும்ல, அதனால் நல்லா கொதிக்கணும். அது லேட் ஆகுன்றதுக்காக எடுத்து பெரிய ஸ்டவ்வில் வச்சுட்டாங்க அம்மா. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக கொதிக்குது. இது இன்னும் நல்லா கொதிச்சு அந்த தண்ணிலாம் சுண்டி அப்படியே கிரேவி மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வதக்க வரணும். அப்படியே சைடில் வந்து அத்தோக்கான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அந்த கிரேவி ரெடி ஆனோன்னா அப்படியே பார்த்துக்கலாம்.
திறந்து பார்க்கலாம். அவங்க வேற வேலையா போயிட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ பாருங்க, இந்த ஊத்துன புளியெல்லாம் சுண்டி இருக்கு. சுண்டிட்டு இப்போ இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை எடுத்து வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா நம்ம கலக்கிட்டு இந்த வெல்லமும் இதோட சேர்ந்து வெந்து இந்த பச்சை மிளகால புளிப்பு, ஸ்வீட்டு, உப்பு எல்லாமே இறங்கி வரும், நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம மூடி போட்டுடலாம். எவ்வளோ சுண்டி இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் சுண்டணும் ஊறுக்கா மாதிரி மூடி போட்டுடலாம். இது நல்லா சுண்டட்டும். நம்ம குழம்ப திறந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் எவ்வளோ சூப்பராக மிதக்கிக்கிட்டு குழம்பு எவ்வளோ சூப்பராக சுண்டிடுச்சுன்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி நம்ம இஷ்டம் தான். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அந்த மிளகாவை கடிச்சிக்கிட்டு அட்டகாசமான மிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
அவ்வளோதான், நல்லா சுட சுட காரசாரமான பச்சை மிளகா கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
செம்ம சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே பிடிக்கும். பிடிச்சதுக்கு அப்புறம் விரும்பி அடிக்கடிக்கு செய்வீங்க இந்த குழம்பு.
சொல்ல வந்ததை விட்டு தேவையில்லாதெல்லாம் பேசுறாங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க,
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய். லைக் பண்ணுங்க மறக்காம.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் பாய் சொல்ல.
பாய். பாய்.